அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் பார்க்குறது சந்தன மர காடு தான் பார்க்க போகிறோம். சந்தன மர காடை சுற்றியும் பல மரங்கள், பல விதமான மரங்கள் நடுறது பல உயிர்களுக்கும் பறவைகளுக்கும் சாதகமாக இருக்கும். அதே சமயம் அந்த காடு செழிப்பாக இருக்கிறதுக்கும் உதவும். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சந்தன மர காடுங்க. 3 அடிக்கு 3 அடி ஒரு மரம் வைக்கலாம். ஒரு 10 அடி வளர்கிற வரைக்கும் நீங்கள் தண்ணி நல்லா கொடுக்கணும். அதுக்கப்புறம் நார்மலாக அதனுடைய ஈரப்பதத்தை பார்த்து கொடுத்தா போதும். அதிக லாபம் தரக்கூடிய மரம் சந்தன மரம். சிறுசாக வைக்கிலேயே கூட பொன்னாங்கண்ணி கீரை, லைன் கீரை போன்ற ஏதோ ஒரு கீரைகளோடு வைக்கலாம். கொஞ்சம் பெரிய செடியாக வளரும்போது அகத்தி மரம் கூட வச்சா அது ரொம்ப
சிறப்பு. மரம் தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். சந்தன மரம் நம்மக்கிட்ட செடி 20 ரூபாலிருந்து கிடைக்கும். 6 அடி வளர்ந்த செடி 1000 ரூபாய்க்கு கிடைக்கும். இந்த மரங்கள் எல்லா இடத்துலையும் சந்தன மரம் வளரும். சுமார் 15 வருடம் வளர்ந்த மரத்திலிருந்து நீங்கள் லாபம் எடுக்கலாம். 20 வருடம் 25 வருடம் வளர்ந்துச்சுன்னா அதனுடைய முழு லாபம் உங்களுக்கு கிடைக்கும் இந்த மரத்திலிருந்து. நன்றி.